இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்னா, அபரோக்ஷ அனுபூதி என்னன்னு பார்த்தோம். அது நமக்குள்ளார நித்தியமாக எப்போதும் இருக்குது அப்படின்றத பார்த்தோம். அப்புறம் சங்கர சுவாமிகளை பற்றி பார்த்தோம், அவர் எழுதின உரைகளை பற்றி பார்த்தோம், நூல்களை பற்றி பார்த்தோம், அப்புறம் எத்தனை ஸ்லோகங்கள் இருக்குன்றதை பற்றி பார்த்தோம். இப்போது மங்கள ஸ்லோகத்துக்குள்ளார போயிடலாம். ஸ்ரீஹரிம் பரமானந்தம் உபதேஷ்டார ஈஸ்வரம் வியாபகம் சர்வலோகானாம் காரணம் தம் நமாம்யஹம். இதோட பொழிப்புரையை படிக்கிறேன், பார்க்கலாம். மங்களமான பரமானந்த சொரூபமான பரமகுருவாக விளங்கும் அனைத்து உலகங்களுக்கும் நிமித்த உபாதாரண காரணங்களாக வியாபித்து இருக்கும் ஈஸ்வரனாகிய அவரை நான் நமஸ்கரிக்கிறேன் அப்படின்றத பொழிப்புரை. இதில் 3 பேரை பற்றி சுவாமி விளக்கமாக சொல்லியிருக்காங்க. சர்வலோகத்துக்கும் காரணமான ஈஸ்வரனை பற்றி சொல்லியிருக்கிறாங்க, உபதேஷ்டாரம் சொல்லக்கூடிய குருவை பற்றி சொல்லியிருக்கிறாங்க, அப்புறம் சங்கர சுவாமியோட இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விஷ்ணு பகவான் ஸ்ரீஹரி பற்றி பேசியிருக்கிறாங்க. நமாமியகம் அப்படின்னா நமஸ்கரிக்கிறேன், தம்னா அவரை. யார் அவரு? சர்வலோக காரணம். சரி, அப்புறம் வியாபகம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு உதாரணத்தை வச்சு நம்ம புரிஞ்சுப்போம். ஒரு பானை இருக்கு. அந்த பானைக்கு குயவனாகப்பட்டவன் அறிவு காரணம், பொருள் காரணம் களிமண். இது ரெண்டையும் சேர்த்து ஒரு பானை உருவாகிவிட்டது. இந்த வியாபகம்ன்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, பானை முழுக்க களிமண் நிறைந்து இருக்குது.
குயவனோட அறிவும் நிறைந்திருக்கு. அப்படிதான் பானை உருவாக்க முடியும். பானையில குயவன் இருக்கானா? இல்லை. அதே இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். தங்க ஆபரணங்கள்லாம் இருக்கு. நெக்லஸ் சொல்கிறோம், செயின் சொல்கிறோம், வளையல் சொல்கிறோம், மோதிரம் சொல்கிறோம், ஆபரணங்கள். அதுக்கு அறிவு காரணமாக இருக்கக்கூடியவர் பத்தர்னு சொல்கிறோம். அவர் நகை செய்கிறவர். பொருள் காரணமாக இருக்கிறது தங்கம். அந்த நகைகள் இது ரெண்டும் சேர்ந்து தான் அந்த நகைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த தங்க நகைகள்ல இந்த பத்தர்ன்னு சொல்லக்கூடியவரோட அறிவு இருக்குது, தங்கம் பொருள் காரணமும் இருக்குது. அந்த தங்கம் எப்படின்னா முழுக்க இருக்கு, அந்த நகை முழுக்க வியாபகம். பத்தர் இருக்காரான்னு கேட்டா அதுல அவர் இல்லை. நம்ம சர்வேஸ்வரன் எப்படிப்பட்டவர் தெரியுங்களா? அதுக்கு ஒரு உதாரணத்தை சொன்னா உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். ஒரு கம்பெனியோட மேனேஜர் இருக்கார். அந்த மேனேஜராகப்பட்டவர் ஒரு கம்பெனியில ஒரு நேரத்துல ஒரு இடத்துல தான் இருக்க முடியும். ஒன்று ப்ரொடக்ஷன்ல இருக்கலாம், இல்லை பேக்கிங்ல இருக்கலாம், இல்லை ரா மெட்டீரியல்ல இருக்கலாம். அதாவது சோர்ஸ், ஆதார பொருள் இருக்கிற குடோன்ல இருக்கலாம். இந்த மூணு இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல தான் அவரோட ப்ரெசன்ஸ், அவரோட இருப்பு இருக்கும். சோர்ஸ், அதாவது ரா மெட்டீரியல் இருக்கிற இடத்த அவர் இருந்தாருன்னா ப்ரொடக்ஷனில் அவரால் இருக்க முடியாது. ப்ரொடக்ஷனில் இருக்கிறாருன்னா பேக்கிங்கில் அவரால் இருக்க முடியாது. ஆனால் ஈஸ்வரனாக்கப்பட்டவர் அனைத்திலும் வியாபித்திருப்பார். அந்த வியாபகத்தை இன்னொரு விதத்தில் புரிஞ்சுக்கிறான்னா, காலையில் நாங்கள் ஆசிரமத்துக்கு வருவோம், நானும் செந்தில் சாரும், பொம்மிசாமி தான் ரிசீவ் பண்ணுவாங்க. அப்போது மணக்க மணக்க ஒரு காஃபி கொடுப்பாங்க. சர்க்கரை எவ்வளோ ஜின்னு கேட்பாங்க. நார்மலாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவோம். காஃபி கொடுப்பாங்க, சாப்பிட ஆரம்பிப்போம். காஃபி சாப்பிட ஆரம்பிச்சதுலேருந்து காஃபி முடியும் வரைக்கும் அந்த சுகர் குறையுமா? அந்த மேல் சிப்லேருந்து கீழே பாட்டம் வரைக்கும் அந்த சுகரோட தன்மை எங்கேயா குறைஞ்சிருக்குமா? இன்னொருத்தர் அதிபுத்திசாலி ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க என்ன கேட்பாங்க, சார் அதில் டீ தூளும் தான் சார் ஃபுல்லாக கலந்துருக்கு, பாலும் தான் சார் நிறைந்திருக்கு, எடுத்துக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு தான். அப்போது வியாபகம்ன்றது என்னன்னா அந்த காஃபி நிறக்க அந்த சர்க்கரையாகப்பட்டது, சுகராகப்பட்டது, இந்த சீனியாகப்பட்டது நிரம்பி இருக்கு. அந்த மாதிரி இந்த சர்வேஸ்வரனாகப்பட்டவர் இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் அவரே நிரம்பி இருக்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு தான். சரி, இன்னொரு அதிபுத்திசாலி இருப்பாங்க. அவங்க என்ன கேட்குறாங்க, சரி அப்போது இந்த உலகமாகப்பட்டது அந்த இறைவனுக்கே சீனி எப்படி அந்த காஃபிக்கு இடம் தந்ததோ, காஃபி எப்படி அந்த சீனிக்கு இடம் தந்ததோ, அதே மாதிரி இறைவனுக்கு இந்த உலகம் இடம் கொடுத்ததா அப்படின்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? வியாபகம் நம்ம சொல்லக்குள்ள காஃபி வந்து சீனிக்கு இடம் கொடுத்தது, அதனால அது ஃபுல்லாக நிறைந்தது. அந்த மாதிரி இறைவனாகப்பட்ட ஈஸ்வரனுக்கு இந்த பிரபஞ்சமாகப்பட்டது இடம் கொடுத்ததா? இந்த பக்கம் ஓரமாக உட்காந்துட்டு போப்பா, போனா போகுது, நீயும் எவ்வளோ நாளைக்கு தான் இதையே பண்ணிட்டு இருப்ப, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போ அப்படின்னு இடம் கொடுத்ததா? இல்லை. அவர் எப்படி இருக்காருன்னா நிமித்த உபாதான காரணமாகவும் இருக்கிறார். நிமித்த காரணம்னா அறிவு காரணமாகவும் இருக்கிறாரு, அவரே பொருள் காரணமாகவும் இருக்கிறார். அவரே மொத்த இந்த பிரபஞ்ச சிருஷ்டிக்கும் காரணமாக இருக்கிறாரு. அந்த உள்ளார இருக்க அனைத்துக்கும் அவரே அசையும் அசைவற்ற எல்லா பொருள்களுக்கும் அவரே காரணமாக இருக்கிறார். அப்போது அப்படிப்பட்ட ஈஸ்வரனை அவர் அனைத்திலும் வியாபித்து என்டையர் மொத்த உலகத்தையும் வியாபித்து இருக்கிறாரு. அந்த வியாபத்துக்கு காரணமாகவும் இருக்கிறார், அறிவு காரணமாகவும் இருக்கிறாரு, பொருள் காரணமாகவும் அவரே இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஈஸ்வரனை நமஸ்கரிக்கிறேன் அப்படின்னு சங்கர சுவாமி இந்த மங்கள ஸ்லோகத்தில் சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது உபதேஷ்டாரம் சொல்லக்கூடிய குரு. குரு ஸ்தோத்திரம் பிரம்மனிஷ்டம் அப்படின்னு இருக்கக்கூடியவர். அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அந்த குரு பரம்பரை வழியில் அந்த குருக்கள் கூட கிட்ட சரியான பாடத்தை கற்று தான் விளங்கி அதை லிவிங் எக்ஸாம்பிளாக நடைமுறை வாழ்ந்து காமிக்கிறவரா குரு இருக்கிறார். அப்படிப்பட்ட குரு நமஸ்கரிக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அந்த குருவாகப்பட்டவர் எப்படி இருக்காருன்னா பரமானந்தத்தில் இருக்காராம். என்ன அது பரமானந்தம்? அந்த ஆனந்தத்துக்கு எல்லையே இல்லை, பூரண ஆனந்தம், நித்தியானந்தத்தில் இருக்கார். அப்படி இருக்கிற அந்த குருவை அணுகி இந்த ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். அந்த குருவோட பெருமையை அவர் சொல்றார். இந்த ஆனந்தத்தின் எல்லை வந்து முடிவில்லாத எல்லை. அவரு அப்படி மட்டும் இல்லை, அவர் சார்பற்றும் இருக்கிறார். சார்புடையவர் கிடையாது, எதையும் சார்புடையவர், சார்பற்று இருக்கக்கூடியவர்.
அப்படி இருக்க குரு வாயிலாக இந்த உபதேசங்கள், வாச்சாரம்பணம்னு சொல்கிறோம், அந்த வாயிலாக அந்த உபதேசங்கள் கேட்கக்குள்ள அந்த உபதேசங்கள் நம்மளுக்கு ஒரு நிறைவானதா, ஒரு முழுமையை, ஒரு குழப்பமில்லாத அறிவை நம்மளுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட உபதேஷ்டாரம் சொல்லக்கூடிய அந்த குருவை நமஸ்கரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். குருக்கு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்லி பார்ப்போம். என்னென்னா, கம்பெனிலேருந்து ஒரு ப்ரொமோஷன் கிடச்சிச்சுன்னு சொல்கிறார். யார்? பியூன் வந்து சொல்கிறார். அட போப்பா, நீ வேறு ப்ரொமோஷன் சொல்லு, இந்த மாதம் இஎம்ஐயே கட்ட முடியாத நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீ ப்ரொமோஷன்லாம் சொல்லிகிட்டு இருக்க, தேவை தான் எனக்கு, பட் எனக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி அவரை ஏற்றுக்கல, நோன்னு சொல்லிடுறாரு. ஏற்றுக்க முடியல அவரால். சரி, அவரோட சீனியர் ஒரு அசோசியேட் வந்து சொல்கிறாரு, என்ன சார் காலைல பியூனும் அப்படி தான் சொல்கிறாரு, என்ன எல்லாம் பிளான் பண்ணி என்ன கலாய்க்கிறீங்களா அப்படின்னு கேட்குறார். அதையும் அவரால் ஒத்துக்க முடியல. மூணாவது சீனியர் அசோசியேட் சொல்கிறார், என்ன எல்லாம் சொல்கிறாங்க, ஒரு வேளை உண்மையாக இருக்குமோ, அப்போ கூட தெளிந்த ஞானம் கிடையாது, குழப்ப அறிவு தான். சரி, issuing authority manager, one who issue the promotion, யார் அந்த ப்ரொமோஷனை கொடுக்குறாங்களோ அவங்கக்கிட்டேருந்து அந்த அவர் நேராக வந்து சொல்கிறார், ப்ரொமோஷன் ஆர்டரோட you got promoted அப்படின்னு சொல்கிறார். அப்போது அவன் accept, oh is it, I'm happy sir அப்படின்னு சொல்கிறான். அப்போது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது யாருக்கிட்டேருந்து வருதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இத்தனை பேர் அவர் ஏற்றுக்காதவர் யார் அந்த இஷ்யூவிங் அத்தாரிட்டி வந்து சொல்லக்குள்ள அது ஏற்றுக்கப்படுது. அந்த மாதிரி இந்த நூல்கள், உபனிஷத்துக்களோ இந்த கிரந்தங்களோ அதை ஆச்சாரிய பரம்பரையில் வரக்கூடிய ஒரு குரு கற்று உணர்ந்தவர்கிட்ட நம்ம கேட்டு தெளிவு பெறக்குள்ள மட்டும்தான் அந்த ஞானம் எப்படின்னா குழப்பறிவு இல்லாத தெளிந்த ஞானமாக நம்மளுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த குருவை நமஸ்கரிக்கிறேன் சொல்கிறார். மூணாவதா சங்கர சுவாமிகளோட இஷ்ட தெய்வமாக பார்க்கப்படுற ஸ்ரீ ஹரி விஷ்ணு பெருமான், விஷ்ணு பகவான். அவரை பற்றி பேசினாலே மங்களம், செல்வம் அதை பற்றி தான் சொல்லுவாங்க. அவர் மங்களம் கொடுக்கக்கூடியவர், செல்வம் கொடுக்கக்கூடியவர். அவரை நாடி போகிறவங்க பல பேர் இன்னைக்கு ஏதாவது ஒரு வேண்டியதில் தான் போகிறாங்க. எனக்கு அது நடக்கணும், இது நடக்கணும், செல்வம் வேணும், செழிப்பு வேணும் அப்படின்னு தான் அவரை நாடி போகிறாங்க. ஒரு முமுக்ஷு, இந்த வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, போக போக பார்க்கலாம். ஒரு முமுக்ஷு அப்படின்னா யாருன்னு கேட்டால், இந்த கர்மத்தால் எனக்கு ஞானம் மோட்சம் கிட்டாது அப்படின்னு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு ஞானம் ஏவ மோட்சம்ன்றது, ஞான தேடி இந்த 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 உலகத்திலேருந்து எனக்கு விடுதலை பெறணுன்ற ஒரு நோக்கத்தோட யார் ஒருத்தவங்க அந்த தாகத்தோடு இருக்கிறாங்களோ அவங்கள தான் முமுட்சுன்னு சொல்கிறோம். அப்படிப்பட்டவங்களுக்கு எது செல்வம், எது மங்களம்? ஆத்ம ஞானம் தானே. வேற எது அவங்களுக்கு மங்களம் இருக்கும்? எது அவங்களுக்கு செல்வம் மிகுந்ததாக இருக்கும்? உலகத்தில் உள்ள அத்தனை செல்வங்களும் அவங்களுக்கு கூட்டி கொடுத்தாலும் அவன் நிறைவாகாது. ஆத்ம ஞானத்தை தவிர அவனுக்கு வேற எதுவுமே அவனுக்கு செல்வம் ஆகாது, மங்களம் ஆகாது. மேலும் ஸ்ரீ ஹரி அப்படின்னா வெட்டி வீழ்த்துதல் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் முறித்தல், விஷத்தை முறித்தல்னு அர்த்தம். சரி, எதை வெட்டி வீழ்த்துபவர் அவர்? எந்த விஷத்தை முறிப்பவர் அவர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குல்ல. அநாதி காலம் தொட்டு நம்ம கிட்ட இருக்கிற அந்த அறியாமை என்னும் விஷத்தை, அந்த அஞ்ஞானத்தை வெட்டி வீழ்த்தக்கூடியவரா ஸ்ரீ ஹரிஹரன் இருக்கிறாரு, விஷ்ணு பகவான் இருக்கிறாரு. சங்கர சுவாமிகளோட இஷ்ட தெய்வமாக பார்க்கப்படுற ஸ்ரீ விஷ்ணு பகவான் இருக்கிறாரு. அவரை நமஸ்காரம் பண்ணுறோம். சரி, இந்த மங்கள ஸ்லோகம் எழுதப்பட்டிருக்கு எல்லா நூல்கள்லையும் எல்லா கிரந்தங்கள்லையும். மோஸ்ட்லி மங்கள ஸ்லோகம் எழுதப்பட்டு தான் அந்த நூல்களை ஆரம்பிக்கிறாங்க. அதோட நோக்கம் என்ன? மங்கள ஸ்லோகம் 3 பேருக்கு நமஸ்காரம் பண்ணுறோம், அவங்களோட ஆசீர்வாதத்தை பெற்று இந்த நூலை எழுத தொடங்குறோம். அதுதானே மங்கள ஸ்லோகத்தோட. சரி, நோக்கம் என்ன? ஏன் மங்கள ஸ்லோகம் சொல்லணும்? சிஷ்டாசாரம் கருதி சிஷியர்கள் அவங்க காலத்துக்கு பிறகு அந்த நூல்களை எழுதக்குள்ள அவங்க மங்கள ஸ்லோகம் தொடங்கி எழுத வேண்டியது அவங்களுக்கு குருவாகப்பட்டார் அவர் உபதேசிக்கிறார். இப்படி தான் நீங்கள் தொடங்கணும், இந்த வழியில தான் நீங்கள் போகணும், மங்கள ஸ்லோகம் தொடங்கி தான் ஒரு நூலை ஆரம்பிக்கணும். சரி, ஏன் அப்படி சொல்கிறார்? முதல்ல யாருக்கு சொல்லிட்டாரு? இவங்க கருதி தான் சொல்லிட்டார். ஏன்? அந்த நூலை எழுத ஆரம்பிக்குள்ள பலவிதமான தடைகள் இருக்கலாம். எப்படி வேணா தடைகள் இருக்கலாம். அந்த நூல் எழுதுகிற ஆசிரியர் கூட அசௌகரியம் ஏற்பட்டுடலாம், அந்த குரு கூட அந்த மாதிரி கூட சூழ்நிலை ஏற்படலாம். ரெண்டாவது, அந்த நூல் அந்த காலத்தில் எப்படின்னா, நம்ம இன்றைக்கி தான் பிரிண்டிங் ப்ரெஸ்லாம் வந்துருச்சு, பல கம்ப்யூட்டரில் நம்ம பிரிண்டர் வச்சுலாம் இருக்கிறோம். அப்போல்லாம் எழுத்தாணி கொண்டு மைய வச்சு ஓலைச்சுவடியில் எழுதுவாங்க. அப்போது அந்த ஓலைச்சுவடிகள்லாம் ஒரு காற்றில் அடிச்சுட்டு போயிடக்கூடாது, ஏதாவது ஒரு அபந்தமான தீக்கு இரையாகிடக்கூடாது. இல்லை சில பிராணிகள்லாம் அது ஒரு மட்டை தானே, அதை அந்த அவங்க புசிச்சிடலாம், அந்த மாதிரி அதை அழிஞ்சு போயிடலாம். இந்த மாதிரி எந்த விதமான தடைகளும் அந்த நூல் எழுதி முடிக்கிற வரைக்கும் வரக்கூடாது. மேலும் அந்த நூலை கற்கிற பயிலுற சிஷியர்களுக்கு தடையில்லா ஞானம் அவங்கள சென்று அடையணுன்ற ஒரு நோக்கம் கருதியும் இந்த மங்கள ஸ்லோகமாகப்பட்டது எழுதப்படுது. ரெண்டாவது அடுத்ததுக்கு போகலாம். அனுபந்த சதுஷ்டயம். அனுபந்தம்னா முகவுரை, சதுஷ்டயம்னா 4. ஸ்லோகத்துக்குள்ளார போயிடலாம். இதுல சதுஷ்டயம்னு 4 விஷயங்கள் சொல்றாங்க. முதல்ல கருத்து, இந்த நூலை பத்தின கருத்து. ரெண்டாவது பலன், இந்த நூல் எதை கொடுக்குது, என்ன பலனை கொடுக்குது. மூணாவது யாருக்கு. நாலாவது சம்பந்தம், என்ன சம்பந்தம். அபரோக்ஷ அனுபூதி அப்படின்ற நூல் நித்தியமா நமக்குள்ளார எப்போவுமே சர்வகாலமும் விளங்கிட்டு இருக்க ஒரு வஸ்துவை பத்தி பேசுது. அதுதான் ஆத்மா. இந்த அபரோக்ஷ அனுபூதி நூலை நம்ம சரியான விதத்துல கற்று உணர்ந்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மோட்சம் கிடைக்கும். யாருக்கு அது? அந்த மோட்சம் யாருக்கு கிடைக்கும்? இந்த நூல் யாருக்காக எழுதப்பட்டது? சத்பி சத்புருஷர்கள். சத்புருஷர்கள் அப்படி யாருன்னா விவேகம், வைராக்கியம், சமதமாதி சர்க்கம், முமுட்சுத்துவம், இந்த 4 குணங்களை தேர பெற்றவர்கள் தான் சத்பி சத்புருஷர்கள் சொல்றாங்க. சரி, சம்பந்தம் என்ன? பலன் மோட்சம், கருத்து தன்னை பற்றின ஞானம். யாருக்கு? சத்புருஷர்களுக்கு. சம்பந்தம் அறியாமையிலிருந்து ஞானம் பெறுறது, சம்சாரத்திலிருந்து விடுதலை பெறுறது, இதுதான் சம்பந்தம். இப்போ சதுஷ்டயம்னு சொல்லக்கூடிய 4 விஷயங்களையும் கற்று உணர்ந்தாலுமே கூட அவர்களுக்கு இந்த அபரோக்ஷ அனுபூதியை கற்று தேர்ந்து தெளிவடைய வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா இது ஒரு சாந்தத்தை, ஒரு மன அமைதியை, ஒரு ராகதோஷங்களில் கொஞ்சம் குறைந்த நிலையில் இருக்கக்கூடிய நிலை கொடுக்கலாம். ஆனால் தன்னை பற்றிய ஞானம், நேரடியான ஞானம் விளங்கிடுச்சுன்னா பலனா அவங்களுக்கு கிடைக்கக்கூடியது மோட்சம்தான். பத்தாம் அவன் கதை மேலும் வரக்கூடிய டாப்பிக்கில் நம்ம பார்க்கலாம். பத்தாம் அவன் கதையில் பத்தாம் அவன் நான் தான் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அந்த ஞானத்தோடு சேர்ந்து அந்த பலனும் ஒருமித்த நிலையில் அவனுக்கு கிடைக்குது. அப்போது இந்த அனுபந்த சதுஷ்டயம் என்ன சொல்லுதுன்னா, சத்புருஷர்களுக்காக இந்த அபரோக்ஷ அனுபூதி என்ற நூல் மோட்ச பலனை தருவதற்காக, அதுவும் எப்படி பிரயத்தனேன அப்படின்னா மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி படித்து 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 தெளிவு பெறணும். அதோட தெளிவு சரியான ஞானம் எட்டுற வரைக்கும் அந்த பயிலுதலிருந்து விடுபடக்கூடாது. திரும்பி திரும்பி சரியான ஞானம் நம்மளுக்கு கிடைக்கிற வரைக்கும் பிரயத்தனேனன்னு சொல்றது அதுதான். திரும்பி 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 படிக்கணும்னு சொல்றாரு. ஈசனியா
ஈக்ஷணீய முரு முருகு.
அந்த நம்ம பிரயத்தனம் பண்ணி அதை படிக்கிறோம் இல்லைங்களா, அந்த படித்த விஷயத்த ரொம்ப தெளிவடைய வச்சுக்கணும். நம்ம முகுர் முகுர்கு அப்படின்னா தினந்தோறும் எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம், இதுக்கு ஒரு தடையே இருக்கக்கூடாது. இப்போ திருப்பி திருப்பி அந்த ஞானம் சித்தி அடைகிற வரைக்கும், அதை பற்றியான அறிவு நம்மளுக்கு பூர்ணமாகிற வரைக்கும் அதை திரும்பி திரும்பி முயற்சித்து முயற்சித்து அந்த அபரோக்ஷ அனுபூதி நூலை நமக்குண்டான நூலாக, அது நம்மளை பற்றிய ஞானமாக நம்ம அறிஞ்சிக்க வேண்டியது அவசியம். இந்த ஞானமாகப்பட்டது எப்போதுமே இருக்கக்கூடியது அப்படின்னு சரியான விதத்தில் விளங்கிக்க வேண்டியது அவசியம் இருக்கு. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவ அவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம்.